ஐயா, இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சா ஒரு சாமானிய மக்கள்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், bogar அப்படின்னு சொன்னால் palani மலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அப்போ bogar வந்து palani யில தான் ஜீவசமாதி ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இந்த சமாதி வகைகள் அப்படின்றது இன்றைய காலகட்டத்தை நம்ம எப்படிங்கய்யா பார்க்கணும்? இப்போ என்ன என்ன விஷயத்துக்காக சொல்கிறேன்னா, இந்த சமாதி அப்படின்றது ஒரு பல வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. விகல்ப சமாதி, சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி அப்படின்னு பல முறைகள் அப்படின்றது இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் இந்த வாழ்வியல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. அதே நிலையில் நம்ம வாழ்வியல் முறைகள் அப்படின்றது சில இப்போ பல பேர் வந்து இரவு உறங்குறதே அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த காற்று அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு நிலையை வைத்து தான் அந்த சமாதி அப்படின்ற நிலையில அடைய முடியணும் அப் முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த சமாதியை பற்றி இன்றைய காலகட்டத்துக்கும் அவங்க எந்த விஷயத்த சமாதின்னு சொன்னதுக்கும் நம்மளோட பார்வை என்னங்க?
இப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, bogar பெருமான் palani யில ஜீவசமாதி ஆயிருக்கார். நம்ம ஃபோக்கஸ் பூரா எங்கே இருக்குன்னா palani யில தான் இருக்கும்.
palani யில.
சித்தர்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத இங்கே ரொம்ப கவனமாக யோசிக்கணும் பாருங்க. அவங்களுக்கு வந்து தாய் உள்ளம், தாயினுடைய அன்பு அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க எப்பயுமே தன்னை நாடி வந்தவர்களை மன கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய ஆய்வுகள் தடையில்லாமல் போகிறதுலையும் தெளிவாக இருப்பாங்க. இந்த ரெண்டுமே அவங்ககிட்ட இருக்கும். இப்போது palani யில் bogar கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு போச்சு bogar இங்கே தான் இருக்கிறார், இவர் ஒரு சித்தர், இவர்கிட்ட ஏதோ அபூர்வமான திறமை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் போய் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவேன். அவரை பொறுத்தளவுக்கு நான் ஒரு ஆள், எனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு முடிச்சிருவார். இப்போ நான் சும்மா இருக்க மாட்டேன். அடுத்த நபர்களுக்கு போய் இந்த மாதிரி ஒரு சாமியார் அங்கே இருக்கார், அவர்கிட்ட நான் வழிபாடு பண்ணிட்டு வந்தேன், அவர் வந்து நான் கேட்டதை செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே நம்ம மக்கள் மனநிலை தொடர்ந்து அங்கே எல்லாரும் போகணும்னு தோணும். இப்போ தொடர்ந்து ஒவ்வொருத்தராக வந்து ஒரு மருத்துவரை பார்க்க போகிற மாதிரி, ஒரு பரிகாரம் பண்ணவங்களை பார்க்க போகிற மாதிரி தொடர்ந்து வந்தால் பெருமானுடைய அடுத்தடுத்த ஆய்வுகள், யோக வளர்ச்சிங்கிறது பாதிக்கப்படும். அப்போ ஐயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்தில் நான் பாருங்க இந்த இடத்துல இப்போ சமாதியாக போகிறேன், இங்கே தான் இனிமேல் என்னுடைய ஆன்மா இருக்கும், உங்களுடைய ப்ரேயரை நீங்கள் இனிமேல் இங்கே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல போய் தன்னுடைய உருவத்தை வந்து அப்படியே மறைப்பாங்க. மறைச்ச உடனே எல்லாருடைய ஃபோக்கஸும் ஐயா இப்போ தான் என் கண்ணு முன்னாலே மறைஞ்சாங்க அப்படின்னு இருக்கும். இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, நிர்விகற்பம்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த இடத்துல இருந்து பாடியை ஆன்மாவை கொண்டு போய் வேற ஒரு பக்கத்தில் வேற ஒரு உடம்புக்குள்ளே புகுந்து அங்கே வேற ஒரு ரீதியில் அவங்க பயணப்படுவாங்க. அப்போ சமாதிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மூச்சை வந்து அப்படியே தொடங்கின இடத்துல நிறுத்துறது, சம ஆதி, ஆதியில் வந்து அப்படியே சமப்படுத்திக்கிறது. இப்போ இந்த இடத்துல இருப்பாங்க, கொஞ்ச காலம் தன்னுடைய ஆய்வு முடிஞ்சோடனே வேற ஒரு இடத்துக்கு போவாங்க, இப்படியே கடந்து போய்கிட்டே இருப்பாங்க.
தன்னுடைய ஆன்மாவை இல்லை அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க மக்கள் அப்படின்னா உடலை மாற்றிக்குவாங்க.
ம்.
இப்படியே அவங்களுடைய டிராவல் போய்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க.
அப்போ அந்த உயிராற்றல் அப்படின்னு இப்போ நம்ம யதார்த்தமாக இந்த சாமானியர்கள் எல்லாம் பார்க்குறது அப்படின்னா இவங்க உயிரை அடக்கிட்டு அங்கே இருக்கதா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க. இப்போ எனக்கு இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு விஷயம், ஒரு பக்கம் சமாதின்றாங்க, ஒரு பக்கம் முக்தின்றாங்க. இதற்கு இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னங்கய்யா?
முத்தி சித்தியானா தான் சமாதி.
முதல்ல முக்தி.
முக்தி சித்தியானா தான் சமாதி. முதல்ல முத்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மூன்று வகையான தீ அப்படின்னு அர்த்தம். முத்தினா வேற ஒன்றுமே கிடையாது, அது ஏதோ பெரிய கம்பசூத்திர வார்த்தையெல்லாம் கிடையாது. மூன்று தீ. மூ தேவினா மூன்று தேவின்னு அர்த்தம். அது மாதிரி முத்தினா மூன்று தீன்னு அர்த்தம். மூன்று தீன்னு அதை எதை சொல்றாங்கன்னா, இடது பக்கமாக ஓடக்கூடிய சுவாசத்தை சந்திரகலை என்றும், சந்திரனுடைய வெப்பம் என்றும், சந்திரனுடைய தீ என்றும், வலதுபுறமாக ஓடக்கூடியதை சூரியகலை என்றும், சூரியனுடைய வெப்பம் என்றும், சூரியனுடைய தீ என்றும், நடுப்புறமாக ஓடக்கூடியதை அக்னிகலை என்றும், அக்னியினுடைய தீ என்றும். இந்த மூன்று தீயும் ஒன்னா ஒரு இடத்துல திரி வேணி, மூன்று வேணியும் சங்கமிக்கிற இடம். அந்த மூன்றையும் ஒன்று கூட்டினா மூன்று தீயும் சேர்ந்த இடம் முத்தி. அந்த முத்தி அமையுதுன்னா அப்பதான் சம ஆதி. மூச்சு வெளியில போகவும் செய்யாது, உள்ள வரவும் செய்யாது, தொடங்கிய இடத்துல நிற்கும். இதுக்கு பேர் தான் முத்தி சித்தியான சமாதி சித்தியாகும்.
இது ரொம்ப புதுமையான விஷயமா இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே பரவலாக இது பண்ணக்கூடியது ஜீவன் முக்தி, தேக முக்தி அப்படின்னு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதான் முதன் முறையாக முக்தின்றது வேற கிடையாது, இடங்களை பெண்களை சுழுமுனை இணைச்சு அதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் தான் சமாதி வாய்க்கும் அப்படின்ற ஒரு புதுமையான விஷயத்த நம்ம சபையின் வழியாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க.